பீகாரில் nithishkumar தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இங்கு தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக பாலங்கள் தொடர்ந்து இடிந்து விழும் சம்பவம் அடுத்தடுத்து நடப்பது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வருகிறதாம். பீகார் மாநிலத்தில் தற்போது மழை பெய்து வரும் நிலையில் அங்கு பல்வேறு பகுதிகளில் இருக்கும் பாலங்கள் அடுத்தடுத்து என இடிந்து விழுந்து வருகிறது. ஏற்கனவே அங்கு புதிதாக கட்டப்பட்டிருந்த பாலம், கட்டி முடித்து திறப்புக்கு காத்திருந்த பாலம் என அடுத்தடுத்து தொடர்ந்து சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டு வருகிறது. அதுவும் 2 வாரத்தில் 10 பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளதாம். ஆளும் அரசுக்கு பெரும் சங்கடத்தையே இது ஏற்படுத்தியுள்ளது. மாநில அரசு பாலங்களை சரியாக அமைக்காததும் இருக்கும் பாலங்களை பழுது பார்க்காததுமே இந்த தொடர் நிகழ்வுகளுக்கு காரணம் என்று எதிர்க்கட்சிகளும் பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையிலோ 2 வாரங்களில் 10 பாலங்கள் இடிந்து விழுந்த விவகாரத்தில் 11 அரசு பொறியாளர்களை சஸ்பெண்ட் செய்து மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் பாலம் வழியாக செல்வதற்கே பயமாகவும் இருக்கிறதாம். எந்த பாலம் எப்போது சேதமடையும் என்பது தெரியவில்லை என்று மாநில அரசை கூட்டணியில் இருக்கும் பாஜகவை விமர்சித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாநில பாஜக செய்தி தொடர்பாளர் நிகில் ஆனந்த் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூட பீகாரில் மேம்பாலம் பாலங்கள் வழியாக செல்வதற்கே இப்போது பயமாக இருக்கிறது. எந்த பாலம் எப்போது சேதமடையும் என்பது தெரியவே இல்லை. இந்த பாலங்களை கட்டிய கட்டுமான நிறுவனத்தின் மீதும் பொறியாளர்கள் மீதும் விசாரணை நடத்த வேண்டும். அவர்களை கருப்பு பட்டியலில் வைக்க வேண்டும் என கூறியுள்ளார் nithishkumar. இந்த தலைமையிலான அரசை கூட்டணி கட்சியான பாஜகவை விமர்சித்துள்ளது மாநிலத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் பாஜக கூட்டணியில் இருக்கும் இந்த nithishkumarின் தலைமையிலான கூட்டணியினர் தற்போது பாஜகவில் இருந்து வெளியேற அதிரடியாக முடிவெடுத்துள்ளதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் பார்த்தால் மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜகவையே அவர்களின் கூட்டணியில் இருக்கும் கட்சியினரே பெருவாரியாக விமர்சித்து வருவது தற்போது பாஜகவின் தலைமையான modiக்கு பேராபத்தாகவே இருக்கிறதாம். ஏனென்றால் ஆட்சியை அமைத்த சில மாதங்களிலேயே இவ்வாறு கூட்டணி கட்சியினர் பல்வேறு கட்சிகள் வெளியேறுவதால் டெல்லியில் பெரும் பரபரப்பாக இந்த சம்பவமானது பேசப்பட்டு வருகிறது. இவ்வாறு பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகிய பின் தற்போதோ பீகாரில் இந்த nithishkumarின் அரசை விமர்சித்த பாஜக கூட்டணியிலிருந்து தற்போது விலகுவதாக nithishkumar முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன.